9/12/2025 திங்கட்கிழமை. இந்த நாள் மிக மிக உயர்வான ஒரு நாளாக ஒவ்வொரு சிம்மராசினியர்களுக்கும் இருக்க போகிறது. சிம்மராசினியர்கள் இந்த நாளை பயன்படுத்தி கொண்டால் மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படும். உங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் தரக்கூடிய, சந்தோஷம் தரக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஏன்னா கண்டக சனி முடிஞ்சிருச்சா, அஷ்டம சனி நடக்குதா அப்படிங்கிறதே தெரியாது. தனியாகவே வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய சிம்மராசினியர்களே, உங்கள் வாழ்க்கை நிலத்தில் இருக்கா, தண்ணியில் இருக்கா? குடும்பத்தோடு வாழ்கிறீங்களா, இல்லை குடும்பத்தில் இருந்து குடும்பத்தை விட்டு வாழ்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் மனதை அதிகமாக உழுக்கும். யாரை நம்பியும் நம்மளால் எந்த ஒரு தைரியமான முடிவையும் எடுக்க முடியாது. காரணம், யாரும் நமக்கு உண்மையாக இல்லை. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம செஞ்சிடலாம், எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம சாதிச்சிடலாம்னு நினைக்கும் போது அதில் ஏற்படுகிற ஒரு தடை அப்படிங்கிறது மன குமுறலும் மனவேதனையும் அதிகமாக ஏற்படுத்தும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டில் உப்பு அதிகமாக இருந்தாலும் சரி, உப்பு கம்மியாக இருந்தாலும் சரி, அந்த சொரணை அப்படிங்கிறது இல்லாத அளவுக்கு நம்மளுடைய மூளையும் மனதும் மிகவும் காயப்பட்டு விட்டது. இது ரொம்ப நாளாக ஏன் சிம்மராசினியர்களுக்கு இருக்குது அப்படிங்கிறது நிறையா சிம்மராசினியர்கள் எந்த கிரகம் பிரச்சனைன்னு தெரியாமல் இருக்காங்க. அப்படி எந்த கிரகம் பிரச்சனைன்னு தெரியாத போது ஏதாவது ஒரு வரக்கூடிய நல்ல நாளை ஒவ்வொரு சிம்மராசினியர்களும் பயன்படுத்திக்கும் போது அந்த நாள் அவர்களுக்கு மிக மிக நுணுக்கமான சில பிரச்சனைகளையும் மிக நுணுக்கமான சில வாழ்க்கையில் முக்கியமாக எடுக்க வேண்டிய முடிவுகளையும் தன்னுடைய வாழ்நாளில் தான் எதற்காக வாழ்கிறோம் என்பதை காட்டிலும் யாருக்காகவும் இனிமே வாழக்கூடாது, ஏமாறக்கூடாது, அன்பை வச்சு நம்ம வாழ்க்கையை யூஸ் பண்ணிக்கிட்டவங்க கிட்ட அடமானம் வைத்து விடக்கூடாது என்பதை மிக தாமதமாக உணர்ந்த சிம்மராசி நேர்களே, உங்கள் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் ஒரு ஒரு மைல்கல் மாதிரி ஆயிடுச்சு. காரணம் ரெண்டு விஷயம். உங்களை நம்பி ஏமாத்தினவங்க ஒரு சைடு இருந்தாலும் உங்களை நம்ப வச்சு ஏமாத்தினாங்க பாருங்க. அதாவது உங்கள் வாழ்க்கையில் வந்து ஒருத்தங்க ஏமாத்துறாங்கன்னா அது வேற. உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனையும் தெரிஞ்சுக்கிட்டு எல்லா விதமான சுச்சுவேஷனையும் தான் உதவியாக இருக்கேங்கிறத சொல்லி கை கொடுக்கிற மாதிரி ஒரு கையை மறைச்சிக்கிட்டு போலியாக தன் நிழலை கையாக கொடுத்து உங்களை ஏமாற்றி கொண்டிருக்கக்கூடிய சில ராசிகள், சில நபர்கள் உங்களை இன்னமும் எப்படி பயன்படுத்தலாம், உங்களை இன்னமும் எப்படி ஏமாத்தலாம், அதற்கு பொய் அப்படிங்கிறத சொல்ல மாட்டாங்க. அன்பு நம்பிக்கைங்கிறத மறைமுகமாக ஒரு ஆயுதமாக பயன்படுத்தி அதற்குள் பொய் என்கின்ற கருவியை வச்சு விடுவாங்க பாருங்க அன்பு. அந்த அன்புனால நம்மளுக்கு ரத்தமே வடிஞ்சாலும் சரி, அழுகையே வந்தாலும் சரி, அதை பற்றி அவர்கள் கவலையே பட மாட்டாங்க. ஏன்னா அவர்களுடைய தேவையும் சுயநலமும் நிறைவேறுகிறதா என்பதை காட்டிலும் அவர்களுக்கு வேற ஒண்ணுமே கிடையாது. இப்படி நிறைய கிரகங்கள் இருக்கு. நான் எல்லா வீடியோலும் சொல்கிற மாதிரி இந்த இடத்துல ஒரு விஷயம் சொல்கிறேன். சிம்மராசிக்காரங்களே, முடிஞ்ச வரைக்கும் மகரம் மீனம் அப்படிங்கிற ரெண்டு பேரையும் தயவு செஞ்சு திருமணமோ காதலோ பிஸ்னஸ் பார்ட்னராகவோ ஏற்றுக்காதீங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு நன்மையை தராது. ஒன்று, இந்த சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு சனி பகவான் ரொம்ப ஃபேவரட், குரு பகவான் ரொம்ப ஆப்போசிட் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி எதுவுமே கிடையாது. சிம்ம ராசியில் பிறந்தவர்களுக்கு எல்லா கிரகமும் ஒன்று இருக்கக்கூடிய 9 கிரகமுமே ஃபேவரட் தான். நீங்கள் யாரை வணங்கினாலுமே உங்களுக்கு லாபம்தான். ரெண்டு. மூன்றாவது முக்கியமான விஷயம், சிம்ம ராசி நேயர்களுக்கு இந்த கோவில் போகக்கூடாது, இந்த நாள் சரியில்லை அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்படி ஒரு விஷயம் கிடையவே கிடையாதுங்க. சிம்ம ராசிக்காரங்க நீங்கள் என்ன வேணாலும் செய்யலாம். நினச்சதை காட்டிலும் 100 மடங்கு ஸ்பீடாக ஒருத்தங்களால் வாழ்க்கையில் வாழ முடியும் அப்படின்னா அது சிம்ம ராசிக்காரங்களால் தான் முடியும். ஆனால் உங்களை தான் ஏமாத்துறாங்க, உங்களை தான் ரொம்ப காயப்படுத்துகிறாங்க, உங்களுடைய மனதை புரிந்து கொண்டும் ஏமாத்துகிறார்கள். புரிஞ்சுக்காம ஒருத்தவங்க ஏமாத்திட்டு போகிறாங்க வேற, புரிந்தவர்களும் ஏமாற்றுகிறார்கள். 2025 சிம்ம ராசிக்காரங்க தன்னுடைய வாழ்க்கையை இழந்துட்டாங்க, தன்னுடைய பிஸ்னஸை இழந்துட்டாங்க. மானம் மரியாதை அப்படிங்கிறத தாண்டி சுய கௌரவம் அப்படிங்கிறதையும் இழந்துட்டாங்க. இப்படி எல்லாமே இழந்ததற்கு பிறகு எதற்காக வாழ்கிறார்கள் என்றால் ஒரே ஒரு விஷயந்தாங்க, கொடுத்த வாக்கு, எதிர்பார்த்த அன்பு, ஏங்கிய வாழ்க்கை. இந்த மூன்றுக்காக வாழ்கிறவர்கள் ஒரு சைடு கடன் அடைக்கிறாங்க, ஒரு சைடு வர வேண்டிய பணம் வருமா வராதாங்கிற குழப்பத்தில் இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வாழ்க்கை சரியாகும், நாளைக்கு நம்ம வாழ்க்கை சரியாகும் என்பதை தாண்டி எல்லாத்தையும் மீறி நம்ம வாழ்க்கை கண்டிப்பாக சரியாகும் நம்புகிறாங்க பாருங்க. அந்த நிமிடம் மட்டும் உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா கிளியராக தெரிஞ்சு வச்சுக்கோங்க சிம்ம ராசி நேயர்களே. உங்கள் வாழ்க்கையை புரட்டி போடக்கூடிய, உங்கள் வாழ்க்கையை மாற்றக்கூடிய இன்னும் ஒரு விஷயம் கிளியராக சொல்கிறேன். உங்கள் வாழ்க்கையில் ஒரு நிம்மதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா இந்த 29/12/2025 திங்கட்கிழமை. இந்த நாள் மிக மிக சாதகமான நாள். நீங்கள் நினைக்கலாம் மகமோ பூரமோ உத்திரமோ நட்சத்திரம் அன்றைக்கி வரல, அப்புறம் எந்த விதத்தில் அது ஒரு பெஸ்ட்டான நாள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறீங்க, எந்த விதத்தில் அது லாபம் அப்படிங்கிறது கேட்டிங்கன்னா, இந்த நாளில் ஏற்படக்கூடிய கோச்சார கிரக அமைப்புகள் அனைத்தும் 100% சாதகமாக இருக்கிறது. இந்த மாதிரி 2025 இருக்கக்கூடிய கடைசி நல்ல நாள் சிம்மராசினியர்களே. இந்த நாளை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா என்னென்ன மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிறத சொல்கிறேன். முதல் நல்ல விஷயம், உங்களுடைய திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட எந்த நெளிவு சுழிவுகளாக இருந்தாலும் சரி, முக்கியமான முடிவுகள் எடுக்க வேண்டிய கட்டாயம் இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த டேல எடுக்கலாம். நம்பர் 1. ரெண்டாவது விஷயம், பிஸ்னஸ் சம்பந்தமான குழப்பங்கள், பிஸ்னஸ் சம்பந்தமான முடிவுகள் எடுக்கிறா இருந்தாலும் இந்த டேல எடுக்கலாம். மூன்றாவது முக்கியமான விஷயம், உங்கள் வாழ்க்கையை நீங்கள் புதிதாக தொடங்க போகிறீர்கள். உங்கள் வாழ்க்கையில் ஏதான ஒரு நல்லது செய்யணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கோவில் போகணும், ஒரு பொருள் வாங்கணும், ஏன் ஒரு புதிய நபர்கிட்ட பேசணும் அப்படின்னு நினச்சாலும் சரி, உங்களுடைய அன்பிற்கு மரியாதையும் தேடலும் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல இடமாக இருந்தாலும் அது திருப்தி ஏற்படுத்தும் நாள் இந்த நாள். சிம்மராசிக்காரர்களே, இந்த நாள் முடிந்தவரை கோவில் செல்லுங்கள். இந்த நாள் முடிந்தவரை நல்லது செய்யுங்கள். ஒரு தானம் செய்தால் கூட உங்களுடைய கர்மா குறையக்கூடிய நாள், உங்களுடைய தர்மம் மேலோங்கும் நாள். கண்டிப்பாக இந்த நாளை பயன்படுத்தி கொண்டு உங்கள் வாழ்க்கையில் சிறப்பானது ஒரு நாளாக மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு நல்ல வீடியோவோட உங்களை சந்திக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் சிம்ம ராசி நேயர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஜாதகம் பார்க்கணும், கன்சல்டேஷன் பண்ணால் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.